கோழி வியாபாரி எப்படி
துண்டமேட்டூர் சேர்ந்த கோழி வியாபாரி.
மணிக்கவுண்டர் ஐயா அவர்களும் புதூருக்கு சேர்ந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமை ஐயா யாரே செல்லமுத்து கவுண்டர் ஐயா அவர்களும் இங்கே நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ சரி.
அவருக்கு எந்த நோய் நொடி இல்லாத சீரும் சிறப்பாக வாழ அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகனாகப்பட்ட பச்சையம்மனுடைய சன்னதி எப்படி இருக்கிறதோ ஆன போல் நடைய குதிரை போல ஓட்டமும் கை காலுக்கு சக்தி கொடுத்து சிறப்பாக வாழ ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ
சமர்ப்பணம்.
காலி பண்ணி போட்டுருங்க, நானும் வாங்க.
ஆனால் இப்பொழுது
ஆ அதுக்கு சொன்ன கேட்க முடியும்.
மீன்களை ஒவ்வொரு விதமாக ஆ காளிமுத்த சரி அது வேணாம் பானி.
காளிப்பா, ஏய் ஆ
எட்டு.
அதனால என்னென்ன மீன் பிடிச்சிருக்கிறோம் பாரு பார்க்கலாம்.
ஆ
ஓ, மீன் பாக்குறது எங்க காலிப்ப?
ஏ காளிப்பா, எனக்கு தெரியாது காளிப்பா.
ஏய்
ஆ நீ நான் ஆ என்னென்ன மீன்?
ஏங்க ஒன்று புளித்தோல்,
ஆ டேய் என்னது?
புளித்தி ஆ கெளுத்தி கெளுத்தி ஒன்று இது கெளுத்தி, இது விரால் விரால் விரால்.
கெளுத்தி கெளுத்தி. ஆ கெளுத்தி. இது ஆ ஆ ஆறாளு.
ஆ ஆறாள்.
ஆ ஆ
ஆறாளுங்குது விராலுங்குது.
ஏங்க ஆறாளுன்றீங்களா?
விராலுங்குது.
ஆறு.
ஆறு ஆள் விராலு அதுங்குது.
ஆ சரி, அதான் ஆறாள்.
ஆ அப்புறம்
இது வந்து புண்டை.
ஏய் கெண்ட.
என்
கெண்டை கெண்டை கெண்டை.
ஆ
இது வந்து கெண்டை.
ஏய் காலிப்பா, மீன் பேர் சொல்லு வா, கூப்பிடுறாங்க உன்னை.
ஆ ஆ ஆறாளு.
ஆறாள் கெண்டை.
அசர மீன், புண்ணாக்கான மீன்,
ஆ அசரு. ஆ
வந்துட்டார் வந்துட்டார், வாத்தியார் வந்துட்டார்.
புண்ணாக்கான மூணு.
ஏ இருங்க வந்துட்டேன். அப்படி வாடா டேய்.
ஏங்க அவர் தானே அதிகமா மீன் பிடிச்சவரு, அவருக்கு தான் தெரியும் என்னென்ன மீன்.
ஆ ஆ மீன் என்னென்ன மீன்?
ஒவ்வொரு மீன் பேர் சொல்லு.
மீனசாமி மீன் பேர சொல்லுமா?
ஆ ஆ
நீ எந்தெந்த மீன் பிடிச்ச?
கெளுத்தி மணி ஒரு பக்கம்,
என்னது?
ஆ ரைட் ஆ ரைட்.
கெளுத்தி மணி ஒரு பக்கம்,
ஆ
ஆ ரைட்டு, சரி.
ஆரை மணி ஒரு பக்கம், அசரி மணி ஒரு பக்கம், செல்ல குஞ்சு ஒரு பக்கம், நாலு முனை நாலு ராசி குமிச்சு விட்டோம்.
ஆ ஆ ஆ
நாலே மீன் தான் பிடிச்சியா?
நாலு மூளை நாலு ராசி. இந்த பக்கம் ஒரு
கருவாடு கரு
ஆ
ராசி, இந்த பக்கம் ஒரு ராசி, இந்த பக்கம் ஒரு ராசி, இந்த பக்கம் ஒரு ராசி, நாலு ராசி.
சரி. மீன்கள் எத்தனை இருக்கிறதோ அது போல அனைத்தும் ராசி போல குமிச்சிருக்கிறோம்
சரி ரைட்டு. அங்க போய் பாரு,
சரி.
ஏய்
ஒவ்வொரு விதமா.
சனத்தெல்லாம் பாரு.
ஏய்
அதனால இதை எங்க எடுத்து சென்று போகணும்?
ஆ
எங்க கொண்டு போனா?
எங்க?
பாண்டியருடைய கச்சேரிக்கு முன்னாடி.
ஆ
ஏன்
ஏன்னா அவங்கிட்ட சவால் போட்டு வந்திருக்கிறோம்.
ஆ
எப்படி?
உனக்கு நான் சரிபலமா வாழ்ந்து காட்டல, என் பேரு கருத்தாபலம் இல்லை அப்படின்னு சவால் விட்டு வந்திருக்கிறான்.
ஆ ஆ சரி,
அவனுக்கு நான் சரிபலமா வாழ்ந்து காட்டணும்.
வாழ்ந்து காட்டணும்.
அதனால இந்த மீன்களை எடுத்து சென்று பாண்டியனுடைய கச்சேரிக்கு முன்னாடி இந்த மீன்களை விற்று விளமாறணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால நான் எடுத்துட்டு போனா எனக்கு நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஷிப்புகள், உறவினர்கள் எனக்கு அதிகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஏன்னு கேளு, முகத்துக்கு முகம்
யா
கண்ணாடி.
கண்ணாடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்ப நீயே வர, இப்ப பரமேஸ்வரர் வரா, ராகம் வராரு. வந்த உடனே ஒரு ரெண்டு கிலோ கூட அப்படின்னு கேட்டா கொடுக்காத இருக்க முடியுமா?
எப்படி சந்தையில எப்படி வாங்கிட்டு போறோம் நம்ம?
ஆமா. அது போல உண்மைதான். அது போல முகத்துக்கு முகம் கண்ணாடி.
சரி.
என்கிட்ட வந்தாலாம் கடனா கேட்டுப்புடுவாங்க.
சரி.
அதனால என் மாலையிட்ட மங்கை என் தேவியாகப்பட்ட பொம்மை கல்யாண வரவழைத்து இந்த மீன்களை வெற்றி வளமாறி வா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மீன்களை வெற்றி வளமாறி வந்துருவார்.
சரி. பொம்பளை கிட்ட யாரும் கடை வாங்க மாட்டாங்க,
சரி.
பொம்பளைங்கிட்ட யாருமே ஆம்பளைங்க இப்ப கூட பாரு, பொம்பளைங்கிட்ட யாருமே ஆம்பளைங்க கடன் கேட்க மாட்டாங்க.
கடை வாங்க மாட்டாங்க.
ஆமா.
அது போல என் தேவியாகப்பட்ட பொம்மை கல்யாணம் இருக்கிறான்.
ஆ.
என்னது?
பொம்மை கல்யாணி.
ஆ, உன்னுடைய கணவனாகப்பட்ட சிங்கக்குட்டி சிப்பாய் கருத்தாவளையன் அழைத்தார் என்று என் தேவியாகப்பட்ட பொம்மை கல்யாணம் அழைத்து வா, பிறகு நான் சந்திக்கிறேன்.
ஆ. ஆ.
சரி.